நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். பிரதோஷம் அப்படின்னாலே சிவபெருமானை வழிபாட்டு செய்வதற்கு ரொம்பவே உரிய ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மாதமுமே அமாவாசைக்கு முன்பாகவும் பௌர்ணமிக்கு முன்பாகவும் வரக்கூடிய திரியோதசி திதி தான் இந்த பிரதோஷ நாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். திரியோதசி திதி நாளை தான் பிரதோஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த பிரதோஷ நாளில் இந்த விஷயங்களை நம்ம செய்துக்கிட்டு வந்தோன்னா நம்ம நினைத்த காரியம் எல்லாமே நடக்கும். அதே போல் தொட்டது எல்லாம் துலங்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்குரிய அற்புதமான நாள் அப்படின்னு சொன்னாலும் ஞாயிற்றுக்கிழமையில் வரும் பிரதோஷம் ஆதி பிரதோஷம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. திங்கட்கிழமையில் வரும் பிரதோஷம் சோமவார பிரதோஷம் அப்படின்னும், செவ்வாய்க்கிழமை வரும் பிரதோஷம் மங்களவார பிரதோஷம், புதன்கிழமை வரும் பிரதோஷம் புதவார பிரதோஷம் அப்படின்னும், வியாழக்கிழமை வரும் பிரதோஷம் குருவார பிரதோஷம் அப்படின்னும், வெள்ளிக்கிழமை வருவது சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னும், சனிக்கிழமை வரும் பிரதோஷத்திற்கு சனி மகா பிரதோஷம் அப்படின்னும் அழைக்கப்படுது. அந்த வகையில் நாளை புதன்கிழமையில் அக்டோபர் 13ஆம் தேதி வரக்கூடிய இந்த புதவார பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு கிழமையில் வரும் பிரதோஷமும் ஒவ்வொரு வகையில் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொன்னாலும் புதன் அப்படிங்கிறது செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு பொன்னான நாள் அப்படிங்கிறதுனாலும் அந்த நாளில் விரதமிருந்து பிரதோஷ வழிபாடு செய்பவர்களின் வாழ்வில் செல்வம் பெருகும் அப்படிங்கிறது 100% உண்மை. செல்வம் அப்படிங்கிறது பணம் மட்டுமல்ல, அறிவு, குழந்தை, திருமண பாக்கியம், குடும்ப ஒற்றுமை அப்படின்னு 16 வகையான செல்வங்களும் பெருகும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இந்த 16 செல்வங்களையும் பெற புதன்கிழமையில் வரும் பிரதோஷ வழிபாடு ரொம்பவே சிறந்த நாளாக பார்க்கப்படுது. இந்த பிரதோஷத்தில் சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் சிறப்பு வழிபாடுகளும் அபிஷேக ஆராதனைகளும் விமர்சனையாக நடைபெறும். பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லப்படும் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை இந்த நேரத்தில் எல்லா சிவன் கோவில்களிலுமே பிரதோஷ பூஜைகள் நடைபெறும். அந்த நாளில் மாலை வேளையான பிரதோஷ காலத்தில் நம்ம வழிபாடு செய்தோன்னா நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மகாவிஷ்ணுவோட அவதாரங்களில் பிரதோஷத்துக்கும் தொடர்பு கொண்ட ஒரு அவதாரமாகவே திகழ்வது தான் ஸ்ரீ நரசிம்ம அவதாரம். காலையும் இல்லாமல் இரவும் இல்லாமல் இருக்கும் நேரத்தில் தான் இந்த நரசிம்ம அவதாரம் நிகழ்ந்தது அப்படிங்கிறதும் கதை. மனித உருவமும் இல்லாமல் மிருக உருவமும் இல்லாமல் மனித உடலும் சிங்க முகமும் கொண்டு நரசிம்ம அவதாரம் நிகழ்ந்தது அப்படிங்கிறதும் புராணம்.
அந்த வகையில் பார்த்தோன்னா சில மணி துளிகளில் நிகழ்ந்த அவதாரம் ஒரு பிரதோஷத்தில் பிரதோஷ வேளையில் நிகழ்ந்தது அப்படின்னு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் பிரதோஷம் அப்படின்னு சிவனுக்கு முக்கியமான பூஜைக்கு உரிய நாள் அப்படின்னு சொல்வது போல நரசிம்ம மூர்த்திக்கும் முக்கியமான நாளாகவே இந்த பிரதோஷ நேரம் பார்க்கப்படுது. பிரதோஷத்தின் போது சிவ ஆலயங்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது போல நரசிம்ம பெருமானுக்கும் பூஜைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நரசிம்மரை பிரதோஷத்தன்று தரிசனம் செய்வது இன்னமுமே மகத்தான பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னும், குறிப்பாக புதன்கிழமை நரசிம்மருக்கு ரொம்பவே விசேஷம். புதன்கிழமை அன்னைக்கு வரும் பிரதோஷம் அப்படிங்கிறது இன்னமுமே மகத்துவம் மிக்க நாள். நரசிம்ம மூர்த்தியை வணங்க புதன்கிழமையும் பிரதோஷமும் இணைந்திருக்கும் இந்த நாளில் நரசிம்மர் சன்னதிக்கு சென்று துளசி மாலை சாற்றி நம்ம வழிபாடு செய்வது, வேண்டிக் கொள்வது, முடிந்தால் பானகம் நெய்வேத்தியம் செய்து வணங்குவது சிறப்பான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. புதவார பிரதோஷத்தில் நரசிம்ம பெருமானையும் எம்பெருமான் ஈசனையும் வழிபட 16 வகையான செல்வங்களும் பெருகும் அப்படிங்கிறது 100% உண்மை. அதே போல பொன்னும் பொருளும் தரும் இந்த புதன் வார பிரதோஷம் நாள் அப்படிங்கிறது சிவபெருமானை வணங்குவது இன்னமுமே சிறப்பு. பொன்னையும் பொருளையும் அள்ளி தருவார் எம்பெருமான் ஈசன் அப்படிங்கிறது ஐதீகம். சிவ வழிபாடுகளில் ரொம்பவே முக்கியமானது இந்த பிரதோஷ பூஜை அப்படின்னு சொல்லப்படும். திரியோதசி திதி அன்னைக்கு பிரதோஷ நாளாக நம்ம பார்க்கும் அந்த மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரையிலான காலத்தில் இந்த பிரதோஷ பூஜை நடைபெறும் சிவ ஆலயங்களுக்கு செல்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அற்புதமான நாளில் சிவபுராணம் படித்து விரதம் இருப்பது ரொம்பவே சிறந்தது. அப்படி படிக்க முடியவ அப்படின்னா நமச்சிவாய அப்படிங்கிற 5 எழுத்து மந்திரத்தை பிரதோஷ நேரத்தில் சொல்லிக்கொண்டே இருப்பது மகா புண்ணியத்தை பெற்றுத்தரும் அப்படின்னு சிவாச்சாரியர்கள் சொல்கிறாங்க. புதன்கிழமை பிரதோஷ நாளில் மறக்காம சிவ தரிசனம் செய்வது ரொம்பவே சிறப்பு. நந்தி தேவருக்கு அருகம்புல் சாற்றி வழிபடுவது, சிவலிங்க திருமேனிக்கு வில்வம் சாற்றி வழிபாடு செய்வது, வேண்டிக் கொள்வது ரொம்பவே சிறப்பு. பிரதோஷத்தின் போது சிவபெருமானுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் 16 வகையான அபிஷேகங்கள் நடைபெறும் அப்படின்னும் நம்மால் முடிந்த நைவேத்திய பொருட்களை வழங்கி சிவபெருமானுக்கு தரிசனம் செய்வது இன்னமுமே பல நன்மைகளை வழங்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பிரதோஷ நன்னாளில் யாருக்காவது உணவு தானம், அதிலும் குறிப்பாக தயிர் சாத அன்னம் தானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பு. அன்றைய நாளில் பசுமாட்டுக்கு பழங்கள் ஏதேனும் வழங்குவது ரொம்பவே சிறப்பு. அப்படி வழங்கும் தருணத்தில் நமச்சிவாய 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 அப்படின்னு 3 முறை சொல்லி அந்த பழத்தை பசுவுக்கு வழங்குவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. தென்னானுடைய சிவனாரின் பேரருள் கிடைக்கப்பெற்று எம்பெருமான் ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தும் கிடைத்து கொண்டு பொன்னும் பொருளும் கிடைக்கப்பெற்று இனிதே வாழலாம் அப்படிங்கிறதும் வாழ்வில் உயரலாம் அப்படிங்கிறதும் காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. அதே போல் சில பேருக்கு இந்த பிரதோஷ வேலை அப்படின்னு சொல்லப்படும் 4:30 மணியிலிருந்து 6 மணிக்கு உணவு உண்ணலாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. முடிந்தவரை பிரதோஷ வேலை அப்படின்னு சொல்லப்படும் 4:30லேருந்து 6 மணிக்குள்ளாக அந்த நேரத்தில் உணவு உண்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலை தவிர மற்ற வேளைகளில் உணவு உட்கொள்ளலாம். அந்த நேரத்தில் எம்பெருமான் ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நமச்சிவாய நமச்சிவாய அப்படிங்கிற 5 எழுத்து தாரக மந்திரத்தை முடிந்தவரை உச்சரித்து கொண்டே இருக்கலாம். சிவ வழிபாடு செய்து கொண்டே இருக்கலாம். சிவ தரிசனம் பெற்றுக்கொண்டே இருக்கலாம். சிவபெருமானின் ஆசிர்வாதத்தோடு எல்லாருமே வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னமுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோவை எந்த ஒரு வகையிலும் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.